எளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக்கரி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா சக்தி ஜோதிர குழுவின் சார்பாக விசுவாசு வருஷம் ஆவணி மாச பழங்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே ஏ அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பிதசூத்ர வாமனரூப மகேசரபுத்ர விக்னவிநாயக பாதநமஸ்தே ஜெய கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசிரீகணேச இரட்சமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்றது தக்ஷணாயன புண்ணிய காலத்தில் வர மாதம் கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடி அப்படின்னாலே உரிய மாதம் இறைவனுக்கு உரிய மாதம் இப்போ மனிதர்களுக்கு உரிய மாதம் மனிதர்களுக்கு என்ன சாமி அப்படின் வீட்டில் சுப நிகர் முகூர்த்தங்கள் கடந்த காலகட்டங்களில் ஆடியில் ஒரு சில பேர் பெண் பார்க்குற படலம் ஜாதகம் பார்க்குற படலம் இதெல்லாம் தொடங்குவாங்க அப்போ மூர்த்த நாள் அப்படின்றது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி மாதம் தட்சிணாயன மாதத்தில் தொடங்கக்கூடிய மாதம் அதே போல் இந்த தட்சிணாயனம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றது மார்கழி மாதம் இந்த மார்கழி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆண்டவனுக்குரிய மாதம் அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றத பார்த்தோம்னாக்க பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வசந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில் இந்த மாதம் தொடங்குது இந்த மாதம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க மங்களமான நாள் அப்படின்றாங்க அப்போ இந்த காலகட்டங்கள் தொடங்கக்கூடியது ஆடியில் ஆண்டவனுக்கு உண்டான காரியங்களை தொடங்கிட்டு ஆவணியில் முகூர்த்தங்கள் திருமண முகூர்த்தங்கள் உருவிக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் நிகழ்வு மங்களகரமான விசுவாச வருஷம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வசந்த நாள் அப்படின்றது அமாவாசை திதி அடுத்தது அதே நாளில் பார்த்தோம்னாக்க வாஸ்து நாளும் வருது வாஸ்து பகவானை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் கண் விழிக்கக்கூடிய நேரம் அவர் கண் விழிக்கக்கூடிய நேரத்தில் நாம் கட்டட வேலைகள் தொடர்பாக வீட்டுக்கு பூஜை போடுறது வீட்டுக்கு பூஜை அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஈசான்யத்தில் பூஜை போடுவாங்க இந்த பக்கம் ஆரடி அந்த பக்கம் ஆரடி எடுத்து அதில் டயகனலாக கொண்டு வந்துட்டு அதில் மைய பகுதியில் ஒன்றுக்கு ஒன்று ஆழமும் ஒன்றுக்கு ஒன்று நீளமும் வச்சுக்கிட்டு அதில் தான் இந்த வாஸ்து பூஜைக்கு உண்டான கல் வைக்கக்கூடியது ஒன்பது கல்கள் வச்சுக்கிட்டு ஒன்பது கல்கள் அப்படின்றது நவகிரகத்தையும் கூப்பிட்டு பண்ணக்கூடியது அப்படின்றது இந்த வாஸ்து நாள் அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வருது ஆவணி மாதம் ஆறாம் தேதியில வாஸ்துக்கு உண்டான நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு முப்பத்தொன்னுலேருந்து நாலு ஒன்று வரையிலும் இருக்கு எப்போதுமே இதை பொறுத்தளவுக்கு வாஸ்து அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு பாகமாக பிரிப்பாங்க அஞ்சு பாகம் அப்படின்றது இதுக்கும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் அப்போ ஐயெட்டு நாற்பது ஐம்பது தொண்ணூறு நிமிஷம் அப்போ சற்றேரக்குறையை ஒன்றரை மணி நேரம் பிரிக்கிறாங்க இந்த ஒன்றரை மணி நேரத்தில் அவர் நித்திரை விடக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது குளிக்கக்கூடியது காலைக்கடங்கு முடிக்கக்கூடியது அடுத்தது இதில் விசேஷமான நேரம் பர்டிகுலரான விசேஷ நேரம் இந்த விசேஷமான நேரத்தில் நாங்கள் பூஜை பண்ணினா எங்களுக்கு கட்டட வேலைபாடுகளில் உள்ள பொருளாதார தடங்குகளோ தளங்களோ மெட்டீரியல் தளங்களோ வரக்காது அப்படின்னாக்க அஸ்பீசியஸாக அந்த போடக்கூடிய மேஸ்திரியோ இல்லை பண்ணக்கூடிய ஐஆர்டியோ சொல்ல வேண்டிய நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மூணு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் அப்போ பதினெட்டு பதினெட்டு அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் வாஸ்து பூஜை போடணும் என்ன சாமி ரெண்டு முப்பத்தொன்று இருக்கு அவர் எழுந்திருச்சிட்டு அவர் பண்ணக்கூடிய வேலையை அஞ்சா பிரித்ததுனால இந்த மூணு இருபத்தி அஞ்சுலேருந்து நாலு ஒன்றுக்குள்ளார பூஜையை போட்டுட்டா எல்லா விதமான தடங்கல்களும் தாமதங்களும் விலகும் கட்டட வேலைப்பாடுகளும் கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி e <laughs> எம்பெருமான் விநாயகர் இந்த விநாயக சதுர்த்தி அப்படின்றது பாலகங்கார திலகர்னால் கொண்டாடப்பட்டது ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது இது எதுக்காக அப்படின்னாக்க இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பண்டிகை அப்படின்றது விநாயக சதுர்த்தி இது தொடங்கப்பட்டது அப்படின்றது பாலகங்கார திலகர்னால அப்போ அந்த காலகட்டங்களில் பிஷராஜருடைய ஏகாதிபத்தியம் இருந்ததுனால வேறு எந்த இதுவும் போடாமல் இருந்தாங்க அப்போ இந்த விநாயக சதுர்த்தி மூலியமாக இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நாள் அப்படின்றது விநாயக சதுர்த்தி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இரு இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வியாழக்கிழமை ரிஷி பஞ்சமி மற்றும் மகாலட்சுமி விரதம் மகாலட்சுமி அப்படின்ற பொறுத்தளவுக்கு செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உண்டான விரதம் இருக்கக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை எம்பெர்வான் முருகனுக்கு உண்டான சஷ்டி விரதம் யார் எந்த குடும்பத்தில் சஷ்டி விரதம் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் சங்கரங்கள் அத்தனையும் விளக்கக்கூடியவர் எம்பெருமான் முருகன் அந்த சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ஒம்போது எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி திங்கட்கிழமை கேதார விரதம் இருக்கக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ரெண்டு ஒம்போது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை ஆவணி மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் ஆவணி மூல நட்சத்திரம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மலையாள மக்களை பொறுத்தளவுக்கு அத்தம் தொடங்கி பத்தாவது நாள் ஸ்ரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அந்த ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு இதுலையும் பொறுத்தளவுக்கு கிரகணம் சூரிய கிரகணம் அப்படின்னு வரக்கூடியது இந்த காலகட்டங்களில் சந்திர கிரகணம் வருது இந்த சந்திர கிரகணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய பாரத தேசத்தில் தெரியுமா அப்படின்னாக்க பாரத தேசத்தில் தெரியக்கூடிய நாள் அப்படின்றது இந்த கிரகணம் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அந்த சந்திர கிரகணத்தை பற்றி தனியாக நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம் அது என்ன ஏதுன்றதையும் டீட்டெயிலாக சொல்கிறோம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி இப்போ இதில் பொறுத்தளவுக்கு நம்மளோட இந்துக்களாக பிறந்தவங்களுக்கு மூணு காரியங்களில் பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாள் ஒன்று ஆடி அமாவாசை அடுத்தது மாலையபட்சம் அதுக்கு அடுத்தது தைய இது என்னத்துக்காக அப்படின்னாக்கா இந்துக்களாக பிறந்தவங்க தன்னுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் ஒவ்வொரு சமுதாயத்திலையும் பொறுத்தளவுக்கு அமாவாசை தர்ப்பணங்கள் கொடுக்கணும் அதே போல் மாசாந்திர தர்ப்பணங்கள் கொடுக்கணும் ஒரு சில பேருக்கு இறந்த திதி தெரியாமல் இருக்கும் அவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுத்தாச்சு திதி கொடுத்தாச்சு ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கிற ஜோசிய போய் பார்த்துட்டு இந்த நாளில் இது இறந்தார் அது திதி எப்போ வருது அப்படின்னு இந்த மாலை பட்சத்தில் பதினஞ்சு நாள் திதியில் அந்த வர திதியில் கொடுத்தோம் அப்படின்னாக்க முன்னோர்களுக்கும் மூத்தவர்களுக்கும் கடந்த பன்னெண்டு மாதமாக செய்யாத அமாவாசைகள் திதிகள் தர்ப்பணங்கள் அவங்க போகிற இடம் அப்படின்றது பரமபத வாசலுக்கு போகக்கூடியது அப்படியேப்பட்ட ஏற்பட்ட ஒசந்த மாலை பட்சம் ஆரம்பம் அப்படின்றது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி திங்கட்கிழமை அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி சந்தரங்களை விளக்கக்கூடிய சதுர்த்தி எம்பெருமான் சந்திர பகவானுக்கு விநாயகர் விளக்கக்கூடியது சந்திரனுக்கு ஏற்பட்ட சங்கடங்களை விளக்கக்கூடியது சங்கடக சதுர்த்தி எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து நாலாவது திதியாக வர்றது சதுர்த்தி அதுக்கு பேர் சங்கடகர் சதுர்த்தி அப்போ இத்தனை முக்கியமான விசேஷங்கள் இருக்குது கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடியில் பொறுத்தளவுக்கு ஆடியில் கூட மாட்டாங்க ஆடி பட்டம் தேடி விதை எல்லாம் முடிஞ்சிச்சு அப்போ நல்ல சுப நாட்கள் அத்தனையும் இந்த ஆவணி மாதம் தொடங்குது சரி இந்த காலகட்டங்களில் ஆவணி மாசத்துல பதினேழு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது நம்ம எப்போதுமே மாச பலன்கள் பார்க்கக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் மற்றும் குரு பகவான் விரைவாக செல்லக்கூடியது அப்படின்றது சூரிய பகவான் ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறுவார் சந்திர பகவான் ரெண்டே கால நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுவார் மற்ற கிரகங்களான செவ்வாய் புதன் சுக்கரன் இவங்க கிட்டத்தட்ட இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே மாறுவாங்க இதை விட்டு தான் நம்ம மாச பலன்கள் சொல்கிறோம் அப்படி இருக்கக்கூடிய பொருத்தத்தில் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கர பகவானும் இருக்காங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கற்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க அடுத்தது மாதம் பிறக்கிறது இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம் சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்கார் கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி கண்ணியில் செவ்வாயிருக்கிறார் கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷத்துவத்தின்படி பதினொன்னாம் வீடு கும்ப வீடு இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார் இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார் வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில் இருக்கிறார் அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க விஸ்வா வருஷம் ஆவணி மாசனுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம் அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள் அதாவது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம் சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துவிட்டார் இந்த மாதம் பார்த்தாலேயேனால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் ராசியிலிருந்து அவர் வந்து ராசிக்கு போகிறார் சாரி சுக்கரன் இங்கே இருக்கார் சுக்கரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேனால் மிதுனத்தில் இருக்கார் மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி அன்னிக்கு கடகத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னிக்கு வந்து சுக்கரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார் புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு அதாவது நாலாம் இடத்துல அதாவது பார்த்த இல்லையானால் கடகத்தில் இருக்கார் கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார் அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாந்தேதி அன்னிக்கே சிம்மத்துக்கு போய்ட்றார் இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு சிம்மத்துக்கு போகிறார் இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கு இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள் சரி இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் மேஷம் பரணி கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியும் சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் இந்த மேச ராசிக்கு பார்த்தேன்னா இவ்வளவு நாள் அதாவது போன ஆடி மாதத்துலேருந்தே வந்து இந்த மாதிரி அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார் இந்த மாத கடைசியில் தான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாத கடைசியில் வந்து மாறுற துலாத்துக்கு வரார் மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தேன்னா எல்லா போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே நல்லபடியாகவே இருக்கும் திருமண பாக்கியம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர பண யோகம் அதிகமாக இருக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இந்த மாதத்தில் அதாவது ஆவணி மாதத்தில் பார்த்தேன்னா அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாளில் தொழிலில் வந்து அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் பெரிய மாறுதல்கள் இருக்கும் சனி சூரியனுடைய ஒருவருக்கொருவர் நேர் பார்வையின் மூலியமாக பார்த்தாலேயானால் அரசாங்கம் சம்பந்தமாக தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு இன்னல்கள் வரும் பிரச்சனைகள் அரசாங்கம் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்த ஆனால் குழந்தைகள் மூலியமாக ஏற்றம் இருக்கும் என்ன இருந்தாலும் இந்த மாதம் பார்த்தேன்னா அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் கேத்துவோட சம்பந்தத்தில் வர டிகிரி வேரியேஷன் அதிகமாக இருந்தாலும் சூரியனுக்கு கொஞ்சம் பங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தைகளுக்கு சற்று கலக்கங்கள் மன கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதோட குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது சரி இந்த மாதம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அதாவது மேஷ ராசிக்காரர்களுக்கு புதனுடைய மாற்றம் சுக்கரனுடைய மாற்றம் எந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பற்றி ஐயா அரியரசர்மாகக்கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க மேஷம் அப்படின்னாலே செவ்வாய் செவ்வாய் ஆறுலேருந்து ஏழுக்கு வரார் அப்போ திருமணத்திற்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மேஷராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா வாய்ப்புகள் உண்டாகும் இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானை பொறுத்தளவுக்கு நாலாம் இடத்துல அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரு அது அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சூரிய பகவானே அங்கே இருக்கார் அப்போ நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல கல்விக்கு அதிபதியான புத பகவான் நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் கூட வரும்பொழுது கண்டிப்பாக ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டா அஞ்சாம் இடம் பூர்வ அப்படின்றது நுண்கிருமிகள் சூரியன் அப்படின்றது ஒளி இந்த காலகட்டங்களில் மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு நேத்திரத்தில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் கண்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க தொழில் செய்யக்கூடிய இடம் தொழில் அப்படின்றது பத்தாம் இடம் பத்தாம் உண்டான அதிபதியான சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல வக்ர நிலையில் இருக்காரு தொழிலில் சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாக்க அதில் ஏற்றம் குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் மூத்த சகோதரனோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் பார்த்தோம்னாக்க மேஷராசியைச் சேர்ந்த நண்பர்கள் ரெண்டாவது திருமணத்திற்கு பார்க்கக்கூடியவங்களாக இருந்தாக்க அதில் சில சின்ன சிக்கல்கள் வந்து அது சரி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது என்ன சாமி சிக்கல்கள் வந்து சரி அடையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னாக்க மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்துட்டு தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் இடத்துல பார்க்கறதுனால கண்டிப்பா அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சி ஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு குரு இருக்கிறாரு சுக்கரனும் இருக்கிறாரு அப்போ எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு இன்னொன்று என்னொன்று கேட்டீங்கன்னாக்க நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்திக்கு எதிர்பார்த்துட்டு தம்பதிகளுக்கு சின்ன சின்ன அபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் இடத்தான பூர்வ புண்ணி புத்திரஸ்தானாதிபதி சூரியன் அங்கேயே இருக்காரு சந்தோஷம் புதனும் அங்கேயே இருக்காரு சந்தோஷம் ஆனால் கேது இருக்கிறதுனால அவார்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது கொஞ்சம் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடிய மேசராசி என்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த தடங்கல்களும் தாமதங்களும் விளையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிநாதனை பொறுத்தளவுக்கு ஆறாம் இடம் எப்பொழுதுமே ஆறாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரணரோக சத்திரஸ்தானம் மற்றும் வீரிய விஜயஸ்தானம் அப்போ ஆறாம் இருக்கும் இருக்கும்பொழுது எடுக்கின்ற முயற்சி மேரசராசி என்பர்களுக்கு வெடுக்கின்ற முயற்சி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கும் உங்களுடைய மேலதிகாரிக்கும் சரி கீழே உள்ளவங்களுக்கும் சரி கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்ப இந்த மேசராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம் சரி சாமி இந்த முப்பத்தி ஒரு நாளில் என்னென்ன நாட்கள் சந்திராசிரம தினங்கள் அந்த சந்திராசிரம தினங்களில் என்னென்னத்தை தவிர்க்கணும் அதை தவிர ஒரு மேசராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு தெசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக கிடைக்கும் சரி அப்போ எந்த தெய்வத்தை இந்த ஆவணி மாதம் வணங்கணும் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே விளக்கமாக சொன்னீங்க இப்போது இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இன்றைக்கி காலையிலரை ஏழு ஐம்பது முதல் ஆரம்பமாகுது முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி திங்கட்கிழமை இரவு ஏழு மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமங்கள் இந்த சந்திராஷ்டமங்கள் இருக்கிற நேரத்துலரை அவசியமாக நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் ஒன்று பிரயாணம் பிரயாணத்தை தவிர்க்கிறது நல்லது அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் இது இந்த இந்த புதிய முயற்சிகள் செய்கிறதுனாலையும் பிரயாணங்கள் செய்கிறதுனாலையும் அதனால பிரச்சனைகள் வரும் பின் விளைவுகள் வரும் அப்போ இந்த பிரச்சனைகளோ பின் விளைவுகளோ வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த நாட்களை அவசியம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம் அதனால் இந்த நாட்களை தவிர்த்துருக்குறேங்க உங்களுக்கு வந்து இந்த மாதத்துலேருந்து நிறைய அதாவது விநாயகருடைய சதுர்த்தி ஆரம்பமாகுது அதாவது இந்த விநாயக சதுர்த்தி ஆரம்பமாகிட்டாலே இனிமேல் ஒவ்வொரு விசேஷங்களும் தொடங்க ஆரம்பிச்சணும்னு அர்த்தம் முதல்ல விநாயகரை தொடங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லா இதுக்கும் வரும் அப்படியே பன்னெண்டு மாத்தைக்கும் வரும் இந்த ஆடி மாத்தையில அம்மனுக்கு விசேஷங்கிறதோட அந்த அந்த வருஷத்தினுடைய நிகழ்வு முடிஞ்சது மாதிரியா இப்போ பழையபடியும் இது தொடங்கிறது மாதிரியா இப்படி இருந்தாலும் அது அந்த விசேஷங்களையெல்லாம் நிறைய கொண்டாட போகிறோம் அதை கொண்டாடுற போது ஓட நீங்கள் வந்து முருகப்பெருமானை போய் வழிபடுறது சிறந்ததாக இருக்கும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை போய் வழிபடுங்க உங்களுக்கு வரக்கூடிய வினைகள்லாம் நீங்கி நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்டர் கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க மேஷத்தை பொறுத்தவரும் ஏற்றமான காலம் அதாவது என்ன ஏற்றம் அப்படின்னா போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய காலம் போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும் முயற்சிகள் எல்லாவற்றிலும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய ராசிக்கு சப்தமத்த குருவும் பார்க்குறார் சப்தமாதிபதியோடையும் குரு இருக்கிறதுனால திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு குழந்தை பிராப்தி உண்டு இருந்தாலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ராசிக்கு ஆறாம் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு புதிய கடனை ஏற்படுத்தி கொடுப்பார் நிலம் சார்ந்த கடனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு இவ்வளோ நாளாக வேலை கிடைக்கலன்னா இப்போது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதுவும் வந்து மருத்துவம் மருத்துவம் சார்ந்த தொழில்கள் இரத்த சம்பந்தம் சம்பந்த தொழில்கள் ரத்தம் அது தவிர ரத்த சேமிப்பு வங்கி இந்த மாதிரியான விஷயங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அது தவிர நெருப்பு சம்பந்தமான தொழில்கள் இது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல சுக்கரன் வர்றது அது வந்து திக்பலத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதனால் வந்து உங்களுடைய சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது படிப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றியை கொண்டு குவிக்கக்கூடிய மாதமாக அமையப்போகிறது உங்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடுகள் எல்லா விதமான நன்மையும் நடக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் உடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்